சொல் போலத்தான் இந்த போரை நாங்கள் தொடங்கவும் இல்லை இந்த எங்கள் முடிய போவதும் இல்லை இந்த காலகட்டம் வரை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மொழி போராக இருந்து கொண்டிருக்கின்றது மொழி போர் அப்படின்னு சொன்ன உடனே ஏதோ ஹிந்தி மொழி பேசக்கூடிய வட இந்தியர்கள் மீது தமிழ் மக்கள் தொடுத்த

கழக இளைஞரினுடைய பயிற்சி கூட்டம் திருவண்ணாமலையில் நடந்தபொழுது இதுபோல அந்த போடியம் கொஞ்சம் ஹைட்டாக இருந்துச்சு அதில் வந்து இளம் தலைவர் அவர்கள் முன்னிலையில் நானும் நம்முடைய வழக்கறிஞர் அருள்மொழி அக்கா அவர்களும் பேசினோம் அவங்களுக்கு மைக்க வளைச்சு கொடுக்கறதுக்கும் முடியல அந்த நேரத்தில் தான் கொண்டு வந்து அவர்களுக்கு உயரம் எட்டக்கூடிய அளவிற்கு கீழே ஒரு பலகையை கொடுத்த போது சொன்னார்கள் யாரெல்லாம் உயர முடியவில்லையோ அவர்களை எல்லாம் உயர்த்துகின்ற இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் என்று அன்றைக்கு அவர்கள் சொன்னதை இன்றைக்கும் கழக இளைஞரணி இந்த மேடையிலும் நிரூபித்து காட்டியிருக்கிறது என்பதற்கு நன்றி தெரிவித்து உங்களுடைய உரையை தொடருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் எட்டாவது அட்டவணையில இருபத்தி ரெண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக இருக்கின்றது இருபத்தி ரெண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக இருக்கின்றது மொழியாக இருக்கின்றது அப்படி இருக்கும் பொழுது எதற்காக ஹிந்தி மொழிக்கு மட்டும் இத்தனை முக்கியத்துவம் அப்படிங்கறது கொடுக்குறீங்க ஹிந்தி மொழிக்கு கொடுக்கக்கூடிய இந்த முக்கியத்துவம் மற்ற மொழிகளுக்கும் கொடுப்பீங்களா அப்படிங்கற கேள்வி எழுது காலம் காலமாக ஹிந்தி மொழிக்கு கொடுக்கக்கூடிய இந்த முக்கியத்துவம் ஹிந்தி தான் உயர்ந்த மொழி மற்ற மொழிகள் எல்லாம் அதற்கு கீழ்தான் அப்படிங்கிற மனநிலை ஏதோ இன்னைக்கு நேத்து தொடங்கினது கிடையாது இது சுதந்திரம் அடையக்கூடிய காலத்துக்கு முன்பிருந்தே இந்த மனநிலை அப்படிங்கிறது இருக்கு

இந்துக்கள் பேசக்கூடிய இந்தியையும் இஸ்லாமியர்கள் பேசக்கூடிய உறுதியையும் சேர்த்து இந்துஸ்தானிய மொழியை அறிவிக்கணும் சொன்னார் பின்னால் அவருடைய பிறகு பொதுமொழியாக இந்தியை அறிவிப்பதா இந்துஸ்தானியை அறிவிப்பதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்த பொழுது அந்த கேள்விக்கே இடமின்றி அந்த இடத்துல ஹிந்தி போயிருந்துச்சு நீங்க இந்திய வலுக்கட்டாயமாக திணிச்சாலும் சரி இந்துஸ்தானிய வலுக்கட்டாயமாக திணிச்சாலும் சரி அதற்கு எதிர்மொழியாற்றக்கூடிய சூழ்நிலையை தான் இந்தியா தமிழ்நாடு அப்படிங்கறத அன்றைக்கு செயல்பட்டுகிட்டு இருந்துச்சு உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாருமே ஹிந்தி மொழியை திருநெல்வேலியில் நடந்த ஒரு பள்ளிக்கூட கூட்டத்தில் வரலாறுகள் வேண்டுமானால் இந்தியாவை ஆங்கிலத்தில் பயிற்றுவிக்கப்பட வேண்டும் ஆனா இந்தியாவில் இந்தியா இந்துக்களினுடைய வரலாறு என்பது ஹிந்தி மொழியில் தான் பயிற்றுவிக்கப்பட வேண்டும் ஹிந்தி படிச்சாதான் வட இந்தியாவில் தென்னிந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு ராஜாஜி பேசுறார் இதற்கு பெரியார் என்ன சொல்றார் அப்படின்னா பழையன வந்து அதாவது புதிய வந்து பழைய கடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்ல ஆனா புதிய வந்து பலவந்தமாக புகுந்து கொண்டு பழையவற்றை கழுத்தை படுத்து பலவந்தமாக தள்ளுவது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது இதுக்கு ஆதரவாக வக்காலத்து வாங்குறது அப்படிங்கறது பாஷை துரோகம் சமூக துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவான மொழியாக ஆங்கிலம் தான் இருக்க முடியும் அப்படிங்கறதையும் பெரியார் பதிவு செய்கிறாரு இதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய வகையில ராஜாஜி என்ன சொல்றாரு அப்படின்னா ஆங்கில மொழி அப்படிங்கிறது வண்டி மாதிரி ரயில் மாதிரி அப்படின்னு சொல்றாரு தமிழ் மொழி அப்படிங்கிறது கால் மாதிரி ஹிந்தி மொழி அப்படிங்கிறது வண்டி மாதிரி அப்படின்னு சொல்லி அதற்கு எதிரான அவருடைய எதிர்வினைய அவர் காமிக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இந்த இருக்கக்கூடிய பல கலாச்சாரங்கள் இருக்கக்கூடிய ரஷ்யாவில் ஒரு பொதுவான மொழி அப்படிங்கிறது கிடையாது அதனால அங்க எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவில் மட்டும் ஏன் நீங்க ஹிந்தியை திணிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாரு அந்த மாநாட்டில் தான் முதல் முதலாக வந்து பெரியார் என்ன சொல்றாரு அப்படின்னா தமிழர்களுக்கு தனி நாடு வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தையும் ஏற்றுறாரு பெரியார் என்ன சொல்றாரு அப்படின்னா தேர் சேர் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு பிராமணர் அல்லாத பிள்ளைகளை தேர்வுல தோல்வியாக்கிறதுக்கு தான் இந்த ஹிந்தி அப்படிங்கறது உதவுமே தவிர வேறு எந்த விதமான அறிவு வளர்ச்சிக்கும் ஹிந்தி அப்படிங்கறது உதவு போறது கிடையாது திராவிடர்களே உங்கள் கூல் வழக்குள் திணி

பேராசிரியர் உள்பட பல்வேறு பேர் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த அரசமைப்பினுடைய பதினேழாவது பகுதியை வந்து தீட்டு கொளுத்தியதற்காக கைது அதாவது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை அவங்க இழக்கிறதுக்கு நேரிடுது அப்ப வந்து யார் ஆட்சியில் இருந்தா அப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இப்ப வந்து இதுல ஒண்ணும் வினோதமான விஷயம் ஒன்னும் கிடையாது பேர்ல தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருப்பாங்க அண்ணாவினுடைய கொள்கைகள் எதையும் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சொல்லப்பட்டிருக்கும் பொழுது இரண்டு கேள்விகள் எழும்புது முதல் கேள்வி என்ன அப்படின்னா ஒரு மொழியினுடைய வளர்ச்சிக்காக இனிமேதான் செயல்கள் செய்யணும் அப்படின்னு இருக்கும் பொழுது எதற்காக அந்த மொழியை இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும் என்கிற முதல் கேள்வி எழுது இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா அந்த மொழிக்கு இவ்வளவு செய்யறீங்க

இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கறத உருவாகும் அதே போல ஹிந்து பேசாத மக்கள் வந்து மூன்றாம் தர குடிமக்களாக நடத்தப்படக்கூடிய ஒரு நிலை இப்பதான் ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு அதே போல நாடாளுமன்றத்தினுடைய மேலவையில அவர்கிட்ட ஒரு கேள்வி எழுப்புறாங்க அதாவது என்ன அப்படின்னா அதாவது அதிகப்படியிலான பேசக்கூடிய மக்கள் ஹிந்தியில தான் இருக்காங்க அதனால ஹிந்திய வந்து இந்தியாவினுடைய தேசிய மொழியாக வந்து அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு அண்ணா என்ன கேட்கிறார் அப்படின்னா இந்தியாவுல அதிகமா காக்கைகள் தான் இருக்கு நீங்க காக்கைகளை தானே இந்தியாவினுடைய தேசிய பறவையாக அறிவிச்சிருக்கணும் எதற்காக நீங்க வந்து மயிலை இந்தியாவினுடைய தேசிய பறவையாக அறிவிச்சீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அன்றைக்கு அண்ணா எழுப்புகின்றார் இப்படி பல்வேறு விதமான விஷயங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது இந்த மொழி போராட்டத்திற்காக பல தலைவர்கள் உயிர் தியாகம் அப்படிங்கறதும் செஞ்சிருக்காங்க நடராசன் தாளமுத்து உள்ளிட்ட பலர் வந்து தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்திருக்காங்க இந்தியாவில மொழி போராட்டம் அப்படிங்கிறது நான்கு கட்டமா நடந்திருக்கு இன்றைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு

வானொலி நிலையங்களையும் சரி தொலைக்காட்சிகளையும் சரி ஹிந்து மொழி ஒளிபரப்பக்கூடிய நேரம் அப்படிங்கறத அதிகரிக்கிறாங்க ஹிந்து மொழி நேரத்தை அதிகரிச்சு தமிழ் மொழி ஒளிபரப்பு பண்ணக்கூடிய நேரத்தை குறைக்கிறாங்க இதை எதிர்த்து அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டத்தில் ஈடுபடுது இன்றைக்கு நம்மளுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் அன்றைக்கு இதனை எதிர்த்து சென்னையில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு முன்பு நின்று போராட்டத்தில் ஈடுபடுகின்றார் அதே போல இரண்டாயிரத்தி

தமிழ்நாட்டில் ஏறத்தாழ எண்பத்தி எட்டு ஆண்டுகளாக இந்திய ஆதிக்க எதிர்ப்பு போராட்டம் என்பது திராவிட இயக்கத்தால் முன்னெடுத்து நடத்தப்படுகிறது தாளமுத்து நடராசனில் தொடங்கி ஒரு சின்னச்சாமி போன்றவர்களுடைய உயிர்த்தியாகும் மாணவன் ராஜேந்திரன் போனவர்கள் துப்பாக்கிச் சூட்டுக்கு மார்பு காட்டி தாய்மொழியை காப்பதற்காக இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து அந்த உயிர்விட்ட நிகழ்வு என்று எண்பத்தி எட்டு ஆண்டு கால போராட்டத்தை சொல்லும்போது சற்று நேரம் கூடுதலாகத்தான் இருக்கும் அதுதான் அகிலா அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது ஆனால் அவர் சொன்ன புள்ளி விவரங்கள் அனைத்தும் நம் நெஞ்சில் பதியத்தக்க வேண்டிய மிக முக்கியமான புள்ளி விவரங்களாகும் அந்த வகையிலே இந்த கருத்தரங்கத்திலே ஒரு கனமான செய்தியை அழகாக சொன்ன அகிலா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து அடுத்து நான்காவது முழக்கமான வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம்